எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் சுகமாய் பத்திரமாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஆமோஸ் 5வது அதிகாரம் 14வது வசனம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே இருப்பார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே இருப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் போகிற இடத்தில் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் நிற்கிற இடத்தில் கர்த்தர் உங்களோடு நிற்பார். நீங்கள் என்ன வேலை செய்தாலும் அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் ஒரு வேளை பெரிய நபர்களை சந்திக்கும்படிக்கு இப்பொழுது நீங்கள் புறப்பட்டு போய் கொண்டிருக்கலாம். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று தெரியவில்லை என்று சொல்லி, எப்படி காரியம் எனக்கு சாதகமாய் முடியுமோ முடியாதோ என்று சொல்லி நீங்கள் பல காரியங்களை குறித்து நீங்கள் யோசித்து அங்கலாய்த்து கொண்டு நீங்கள் போய் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். எந்த கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, எந்த நெருக்கமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அவர் உங்களோட கூட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கை விடுவதும் இல்லை. பிரியமானவர்களே, அவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே வசனத்தை பார்க்கும்போது, தீமை அல்ல நன்மையை தேடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தீமை அல்ல நன்மையை தேடுங்கள். ஒருவேளை உங்களை நேசிக்கிற ஜனங்கள் உங்களுக்கு விரோதமாய் சில தீமையான காரியங்களை செய்திருக்கலாம். உங்களுக்கு விரோதமாய் உங்களுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்திருக்கலாம். உங்களை கஷ்டப்படுத்துகிற சில காரியங்களை செய்திருக்கலாம். ஆனால் நீங்கள் தீமைக்கு தீமை செய்யாமல் நன்மையை தேடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் நன்மை செய்வர்களாய் இருப்போம். நம்மை விரோதிக்கிறவர்களுக்கும் நாம் நன்மை செய்வோம். நமக்கு விரோதமாய் தூஷிக்கிறவர்களுக்கு விரோதமாய் நாம் நன்மை செய்வோம். நீங்கள் நன்மை செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயம் உங்களோட கூட இருப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கர்த்தர் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். தயவும் காருண்யம் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். தடைகளை நீக்கி போடுகிற பிள்ளைகள் புறப்பட்டு போவீராக. அடைக்கப்பட்ட எல்லா கதவுகளும் திறக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்வீராக ராஜா. நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்துவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா அடைக்கப்பட்ட கதவுகளும் இப்பொழுது திறக்கப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். பெரிய பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.